Algutamilvalumarivalayam, அழகு தமிழ் வாழும் அறிவாலயம், நல் அறம்பொருள் தருகின்ற குருவியம்.
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் நல்ல அறம்பொருள் தருகின்ற குருவியம். அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் அறிவாலயம்.
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம், அறம்பொருள் தருகின்ற குருவியம். அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் அறிவாலயம்.
உழவ மனம் போல உழவ உழவ மனம் போல இளையோ இளம் போல
உழவார் மனம் போலே இளையோ நிலம் போலே.
உழவ மனம் போல இளையோ இளம் போல உண்மையிலே மனிதன் தன்மையிலே
உண்மையிலே மனிதன் தன்மையிலே வளர.
உண்மையிலே மனிதன் தன்மையிலே வளர அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் அறிவாலயம். அகரம் முதல் எழுத்து பிறப்போடு மக்கள் அழகிகளை வகுக்கும் முறையோட.
அகர முதலெழுத்தென்னும் பொருட்போடு மக்கள் அரசியலை வகுத்த முறையோடே
அகரம் முதல் எழுத்தில் திறப்போடு மக்கள் அரசியலை வகுக்கும் முறையோட மிக மிக உயர்வதும் கருத்தோடு
மிக மிக உயர்வான கருத்தோடு
மேன்மையான ஒரு வாழ்வக்கானவரும் மேன்மையான ஒரு
மேன்மையான ஒரு வாழ்வு தந்திடும், நேர்மையான ஒரு வழி காட்டினோம்.
Algutamilvalumarivalayam நல்ல அறங்கொரு தனி திருந்தான் குருவிய Algutamilvalumarivalayam அறிவே எனக்கு சமயம் சகலமும் மனப்புறம் ஐயனே.
தானாவில் நடிக்கும் அண்ணன் Ponmani அவர்களுக்கு கிராம சார்பாக வாழ்வு.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடு படுத்தி கௌரவப்படுத்திய வெற்றி Kuravakulam கிராமத்தாருக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம். நாடு எங்கும் பேரும் புகழ்பெற்று வந்த மருதமாமேதி தேவி சோதிமணிக்கம் தான் பேர் புகழ்பெற்றவர். அவருடைய மருமகன் தான். அவரை நினைத்து கதை தொடர்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
போனாவி
ஐயனை பாராது ஏகமா பழனி
ஐயனே பாராது தழுகு மலை பண்ணோடு வேணாமா தழுகு மலை தழுகு மலை தழுகு மலை.
முருகன் தேனாது ஏகமா
ஐயனே தேராவிதயம்மா திருச்செந்தூரமையா தெய்வங்கராஜ்யம் பழனியிலே. ஐயே தேராவிதயம்மா திருச்செந்தூரை தெய்வங்கராஜ்யம் பழனியிலே, தெய்வங்கராஜ்யம் பழனியிலே.
தாய் பிள்ளை ஒன்னையடி பறந்த
இந்த ஊரை காத்திடும் தேவதையே காளியம்மா தேவி உங்கிருவை, காளியம்மா தேவியே உங்கிருவை.
ஓடியிருக்கின்ற இங்கே ஓடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சீமான்களே, குந்தி தடி பாரதம் தானவாய்
சபையில் கூடி இருக்கின்ற பெரியவர்களே, கும்பிட்டடி பணிந்தேன் தானாவதி.
கல்லாத
அவசரமா ஓடிவார, அரசர் அழைத்தாரு, அவசரமா ஓடிவார, இடத்திற்கு அழைத்தாரு. ஓடிவாரே, அரசர் அழைத்தாரு, அவசரமா ஓடிவாரே.
ஊட
பாட்டு முடிஞ்ச முன்னாடி வந்தானே நீ எவ்வளவு உன்னை பாரு, உன்னை கொல்ல பெருமாள் விடிய கொல்ல
சரக்கு இறங்கலன்னா
இப்படிதான் சாப்பிட்டேன். சாமி இறங்குற நேரத்துல மூட நீங்க
நீ சாமி அழைக்கிட்டு இப்ப மல்லு கட்டுறியப்பா அவரு. அவர் மாட்டேன்றாரு, நீ விட மாட்டேன்றீ.
இல்ல இல்ல முன்னாள் காலத்துக்கு மாத்திரையும் வடக்கே கொத்தப்படாக விட்டு தென்னார் வாய்ந்தாங்க சேர்ந்தார்கள். அவர்கள் சட்டிப்படை வெட்டிப்படை ஆறு இப்படைகள் பொருளுக்கு தப்ப மகன் நான் தான். ரத்தப்பொம்மர்கள் இட்டப்பொம்மர்களும் உறவழி பிறந்தவர்கள் மன்னாதி மன்னர்களும் மண்டிட்டு வைக்கின்றார்கள். இந்த கட்டம் மட்டும் மறித்து தடுக்கிறார்கள். கொடுக்க மறுக்க சொல்லி இந்த எட்டாவது எட்டப்பன் லண்டனுக்கு லட்டம் நீப்பிட்டார்கள். அது மொத்தமல் எங்கள் நாடு நாடாக சுற்று பயணம் சரியான திட்டத்தை போனார்கள். பத்தாம் ராமராஜ் வீட்டை கலைத்து என் வரி கொடுக்கிறான், என் உழைப்பை கேட்கிறான் கேட்டார்கள் என் மன்னர்களும். அதற்கு என் மன்னர்கள் என்ன தெரிவித்தார்கள்? வானம் முழுகிறது, பூமி மக்களிடத்தில் வேறிட நிலத்தில் சித்த பாடுகிறார்கள். உங்களுக்கு ஏன் கொடுத்தவனுக்கு தீ சொன்ன கட்டப்பன் மன்னரை தவறாக பேசி நெஞ்சை பெற்று விட்டார்கள். பக்கத்தில் உமத்தரை காசு கொடுத்து கன்னியாகுமரியும் அன்னமணி தொட்டைகளை அன்னமணி தொட்டவளை கையில் துண்டித்து சொல்லி துண்டித்து விட்டார்கள். என்னை மேல்மாடியும் அவர் இருவேறு கூடு சொல்லப்பட்டார்கள். அப்போ நீங்கள் காப்பாற்ற யாருடைய பத்தன் வளர்ப்பு சுந்தர திறந்து வரலாறு சென்று பல வெள்ளைக்கம் அழைத்து எண்ணி வீட்டு ராமநாதபுரம் சேதுவில் வெள்ளையமாயும் சிறையெடுத்து இந்த பிள்ளை மட்டும் மறந்து விட்டார்கள். மதுரத்தவை பாஞ்சாங்குறிச்சி பல வெள்ளையத்திற்கு வெள்ளைமணக்கம் திருமணத்தார்கள். அங்கே யாரும் மறந்த பாவகத்தைகள் பல வீரர்கள் வழக்கு திருமணத்தார்கள். அப்போது அவர் கற்கப்ப என்ன ஏது நினைக்கவில்லை. பத்தான் என்னை கொண்டோகி திருச்சி சிறையில் வைத்தார்கள். சரி தப்பிக்க வேண்டும், ஓடி பார்க்கணும் நாடி பார்க்கணும் என்ற வழியை
நீ இதே சொல்ல தெரியா நீ இப்பவே மாலை ஓடுற.
பிள்ளை மகன் என்றால் என்ன, இறந்தால் என்ன, என்னை யாரமாக கொண்டோகி என்னை ஒட்டப்பம் கேட்டுங்கள். இந்த மன்னர்கள் இதே உங்களை ஒப்பிக்கும் தப்பு சொல்லி வீடு சேர்ந்து விட்டேன்.
Yeah.
போப்பா நீ பாரு சாமி நல்லா
அண்ணே தயவு செய்து மாலை வேணாம்னே. ஏனே Nadagam நல்லா நடந்துட்டு இருக்கையில ஓயாம கொண்டாந்து ஆளுக்கு ஒரு மாலையா போட்டுக்கிட்டு இருந்தா என்னண்ணே?
எவ்வளவுதான் போட்டேன் சொல்றேன். கொஞ்சமாச்சு காரியமா மாச்சு இருக்குப்பா. காரியமா பொல்லாப்ப தெய்வமா இருக்கு. குடிச்சிச்சுன்னா கரெக்டா தெரியும் பொல்லாப்ப தெய்வமா தாய் ஈஸ்வரி. அப்படியா காயை வணங்கி அம்மன் கோயில் கிழக்காலே அம்மா மேற்காலே அந்த ஒரு நடுவாலே கீழடி அடியே நாட்டுப்புற நம்மளை கண்டு தொக்குதடி. எங்கு நாட்டுப்புற நம்மளை கண்டு தொக்குதடி. அம்மன் கோயில் கிழக்காலே அங்க மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே கீழடி அடியே நாட்டுப்புற நம்மளை கண்டு தொக்குதடி. இங்கே நாட்டுப்புற நம்மளை கண்டு தொக்குதடி.
அம்மா கோயில் கீழக்காலே அங்க வயல் மேற்காலே
தொக்கனா குருவியெல்லாம் தானிருந்த வாசத்திலே, தொக்கனா குருவியெல்லாம் தானிருந்த வாசத்திலே, மூக்கோட மூக்கு வச்சு முணுமுணுண்டு பேசுகிறேன். மூக்கோட மூக்கு வச்சு முணுமுணுண்டு பேசுகிறேன். மலையை தொடர்ந்து விட்டால் மரத்தடி நிறைஞ்சு வரும்.
மலையை திறந்து விட்டா மரத்தண்ணி நிறைஞ்சு வரும்.
மானம் கருத்திருக்கும் மஞ்சத்தாரி நிறைஞ்சு வரும். அம்மப்பையில் கிழக்காலே அங்கவைய மேற்காலே நம்ம ஒரு நடுவாடே அடியே நாட்டுப்புற நம்மளை கண்டு தொக்குதடி. எங்கும் நாட்டுப்புற நம்மளை கண்டு தொக்குதடி. அங்காள அம்மனுக்கு அடியிலே வச்சா,
அங்காள அம்மானுக்கு அடியில பொங்க வச்சா,
அங்காள அம்மனுக்கு அடியிலே வச்சா ஆயிரம் பாட்டெழுதி அடியெடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வரம் கொடுத்து
சிங்கார அம்மானுக்கு சித்திரையில் மரம் பிடிச்சா,
சரீர பேச சொல்லி சங்கீதம் கொடுப்பாரே.
அம்மா கோயில்
நம்ம வையமேற்காடு நம்ம ஊரு நடுவாடு அடியே நாட்டுப்புறம் நாட்டுப்புறம் உங்களை போய் சொத்து. அப்படியானா மாமன்னர் வருகிற சிவகங்கை சீமை அந்த சிங்கங்கள் சின்ன மருந்து பெரிய மருந்து நாட்டுக்காக பாடுபட்டார்கள். அவர்கள் மரியாதையை நல்ல மரியாதை வச்சுக்கணுமப்பா. கௌரவமா என்ன இவர் இருக்கணும். அவங்க எப்படி எப்படி மன்னர்கள் அப்படியா கொஞ்சம் நல்ல மரியாதை. காலம் கடந்து ஓடுதுமா காவேரி யாரு எந்த காலத்தில் அதை யாரு மாமன்னர் வேறு அகிலமெல்லாம் போற்றுகின்ற தலைவர் யாரு? அகிலமெல்லாம் போற்றுகின்ற தலைவர் யாரு? நம்ம குறவர் குலத்தில் சேர்ந்து வந்த சிங்கங்கள் வேறு. நம்ம குறவர் குலத்தில் ஆண்டு வந்த சிங்கங்கள் வேறு. ஐயா காலங்கள் வந்து
காலங்கிறது காலங்கிறது ஓடுதுமா காவேரி யாரு?
அந்த காலத்திலே அதையாது மருதுவாறு
காலம் கடந்து ஓடுதுமா காவேரி யாரு? எனக்கு காலத்திலும் மறந்திடாது மருதிருவர் பேரு.
நரிக்குடி முக்கூடமா நல்லதொரு கிராமத்தில
நரிக்குடி முக்கூரமானல்லூர் கிராமத்திலே
நரிக்குடி முக்கோணமா நல்லதொரு கிராமத்தில சிங்கங்க அவர்தான் சிங்கங்க அவர்தான் சிங்கரண்டு பிறந்து வந்தத பாரமா. அவர் உலகம் எல்லாம் ஜெயித்து வந்தது கேளமா. அந்த சிங்கரண்டு இருந்ததை பாரமா. அவர் தான் உலகம் எல்லாம் ஜெயித்து வந்தது பாரமா. ஐயா காலம் வந்து ஓடு எந்த காலத்திலே அதையாது மருதுவாக்கு பேரு.
காலம் கடந்து ஓடுதுமா காவேரி யாரு? எந்த காலத்திலும் மறந்திடாது மருதிருவர் பேரு.
சிவகங்கை சீமையான சின்ன மருது பெரிய பன்றி
சிவகங்கை சீமையான சின்ன மருது பெரிய மருது.
சிவகங்கை சீமையான சின்ன மருது பெரிய மருது அந்த சீமாக அந்த சீமான்களை மறக்க முடியும் கூறுமா? அந்த சிவன் என்ன சீமை என்ன கூறமா? அந்த சீமான்களை மறக்க முடியும் சொல்லம்மா? அந்த சீமான் இருக்கிறார் கூறம்மா? காலங்கிடந்து கலங்கிடந்து ஓடுதுமா காவேரியாறு, எந்த காலத்திலே அசையாது வந்து காளையாறு கோவில் எங்கும் கட்டி வைத்த தெய்வம் ஐயா, காளையாறு கோவில் எங்கும் கட்டி வைத்த தெய்வம் ஐயா, அஞ்சாத வெள்ளையனே அழித்து விட்ட தங்கம் ஐயா, அஞ்சாத வெள்ளையனே அழித்து விட்ட தெய்வம் ஐயா, ஆங்கிலனே அந்த ஆங்கிலனே ஒழிக்க வேண்டும் சொல்லையா, ரெண்டு சீமானண்டு இருக்கிறீர்கள் கூரையா, அந்த ஆங்கிலனே எதுக்க வேண்டும் சொல்லையா, ரெண்டு சீமானண்டு இருக்கிறீர்கள் கூரையா, ஐயா கலங்கிருந்து ஓடுதுமா காவேரியாறு, எந்த காலத்திலே அசையாது மருதுபாண்டியர், காலங்கிருந்து ஓடுதுமா காவேரியாறு, எந்த காலத்திலே அசையாது மருதுபாண்டியர் பேரு. அப்படியானால் அப்படியே சீக்கிரமாக என் மன்னர்களை எதிர்பார்த்து சீக்கிரமா நான் குறிக்க வேண்டிய மகன் சிறப்பாக
ஆமா, வேணாம் வேணாம், மாலை வேணாம்.
திருப்பி மாலை கொடுத்துறாங்க. ஏ யாத்திரே, சீக்கிரம் வாருங்கள்.
சீக்கிரம் வாருங்கள்.
ஏ யாத்திரே,
குதிரைக்கு கொள்ள புள்ளாக்கிற புள்ளாக்க கொள்ள யாரால யாரால ஈச்சா போல அடிக்கிற கடவா போல பேச முடியாது போடாத வெவ்வேறு அடிச்சு போடா.
யாத்திரே, எந்த திருவிழா சத்தம் கேட்கிற ஆட்களை எந்த திருவிழா?
ஐயா வாங்க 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 ஐயா வாங்க நக்கு வாங்க கணக்கு
ஓஹோ, வார்கள் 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 முள்ளப்பட்டி முத்தமிழாக்கிறே.
ஐயா வாங்க கணக்கு
என்ன வைத்திருக்கிறேன்?
போயான ஆளை கட்டி
ஆமா, நீங்க தகர்த்து போட மாட்டீங்க. வார்கள், ஒரு முள்ளுப்பட்டி முத்தமிழாக்கிறீர்கள்.
ஐயா வாங்க. உண்மைதான்.
என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்? என்ன வார்த்தை தெரிவித்த வந்தவழியாக ஒரு வார்த்தை எதற்கு முடக்க வார்த்தை தெரிவித்தீர்கள்?
என்ன சொல்லிவிட்டேன்? என்ன சொல்லிவிட்டு ஒரே கோவப்படுறீங்க?
என்ன அரண்மனையில் என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்?
ஐயா அரண்மனையில கிரிக்கெட் நாக்கிற்கு என்ன பொறுப்பு கொடுத்துங்க?
அங்க இருக்கிற பொருளை பக்குவமா பார்க்க வேண்டும், இருக்கிற குதிரைகளுக்கு பக்குவமா தீவனங்கள் வைக்க வேண்டும்.
ஒழுக்கமே செய்யணும்ல.
ஆமா,
எதற்கான எங்களுக்கு முகமே வேலை செய்யாரு.
யாரு
யார் இருந்தாங்க?
அங்க யார் இருந்தது?
யார் இருந்தது?
உங்க பக்கத்துல காரியா இருந்தது.
யார் இருந்தா அப்ப கிரிக்கெட் நாக்கின்னு சொல்ல யார் இருந்தது கேட்டா அவர் சொல்றாரு, குதிரைக்கு கொள்ள வைக்கிறாரு, புள்ள வைக்கிறாரு, புள்ள வைக்கிறாரு, கொள்ள வைக்கிறாரு.
அதே யார் சொன்னார்கள்?
மாத்தி மாத்தி வச்சா குதிரை என்ன ஆகும்?
தென்னாடியா?
பகுரு ஊதி போயிரு.
ஆமா.
அவர் வந்துக்கிற நீங்க அரண்மனையில கூப்பிட்டீங்க.
ஆஹா.
வந்ததாகவே அரண்மனைக்கு வந்துட்டான்.
வார்கள் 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 வார்கள்
ஐயா வாங்க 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 கணக்கு கணக்கு.
வார்கள் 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 முள்ளுப்பட்டி முத்தம் நாக்கிறே.
ஐயா வாங்க கணக்கு.
வார்கள் வார்கள்.
ஐயா பாளையங்கோட்டை வந்து பங்குனி மாசி வெயில்ல நடந்து வந்திருக்கீங்க ஓட்டப்படாததுக்கு.
ஆமையா.
ஐயாவுக்கு வேற போய் வந்திருக்கீங்க.
வேறு ஆமா, அந்த வேப்ப மரத்து வேறு நான் எட்டு போய்
இல்லையா?
நான் வாழையங்காட்டின் கஷ்டப்பட்ட நோக்கப்பட்ட நிதிகளாம் சேகரித்து ஒப்படைத்து பங்குனி மாத்திரையில் எச்சரிக்கை தடமாறி உடனே அமர்நோக்கத்திலேயே
சரி, ஆமா இல்லையா வேற நேரம் வந்திருக்கீங்க, கழிப்போடு வந்திருக்கீங்க.
ஆமையா ஆமையா
ஐயா இப்படி சேர்த்து கொடுக்காதீங்களா? இல்லையா இல்லையா சேர்ல உட்காருங்கன்னு கேட்க வந்தோம்யா.
சேர்த்து புடுக்கிறவா ஐயா?
சொல்லுங்க,
உக்காரைக்கும் அமரைக்கும் வரலை.
எதுக்காக?
என்னுடைய மகன் காளிதாசு சிறப்பான அழைத்தான் பலவன் அரண்மனை சென்றிருக்கேன்.
ஐயா உங்களுடைய மகன் கல்யாண காரியம் மிக சிறப்பாக நடத்தி தர நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம்.
ஆமையா
ஐயா பாளையங்கோட்டை வந்து பங்குனி மாசி வெயில்ல நடந்து வந்திருக்கீங்க ஓட்டப்படாததுக்கு.
ஆமையா
ஐயா களைப்போடு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
களைப்புக்கு கொஞ்சம் காப்பி சாப்பிடுங்க. Coffee coffee coffee
copy அதே வேண்டாம் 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 அதெல்லாம் வேண்டாம் ஐயா.
காப்பி வேண்டாம். அப்போ ஒருத்தர் பால் சாப்பிடுறீங்களா? பால் மில்க் மில்க். என்னையா சீசின்றாரு?
ஆமா, என்ன
என்னையா என்னையா ஒன்பதாம் கிளாஸ் படிச்சிருந்தீங்க மில்க் நிறைய மில்க் என்ன தெரியாதா?
வேண்டாம் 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 ஐயா.
பாலியா? பால் வேண்டாமா?
No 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 no.
அப்ப பால் சாப்பிட மாட்டீங்க.
வேண்டாம் ஐயா.
அப்ப பழம் சாப்பிடுறீங்களா? பச்சை பழம், வாழைப்பழம், துண்ட பழம்.
முந்தைய பழம் எந்த கேட்க முடியாது.
ஐயா நம்ம குறவ குளத்தை சுத்தி வெளியே கூட பழம் இல்லையா? மஞ்சள் பழம், வாழைப்பழம்.
அப்படியா?
ஆமா.
அதான் வேண்டாம் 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 வேண்டாம்
அப்ப பழம் சாப்பிட மாட்டீங்க.
வேண்டாம் ஐயா.
ஏன் பழத்தை சாப்பிட மாட்டீங்க?
நல்லா இருக்குல்ல? உங்க பழத்தை சாப்பிட்டு இழுச்சு புடுங்காதே. உங்க பழத்தை நாங்க சாப்பிட மாட்டேன்.
ஐயா இல்லையா, ஏன் பழம் சாப்பிட மாட்டீங்க?
என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்? அப்படியே தெரிவித்தார்கள்.
சொல்லுங்க,
ஏன் பழம் சாட மாட்டீர்கள்?
கேட்டு சொல்லுங்க.
ஏன் பழம் சாட மாட்டீர்கள்?
ஏன் பழத்தை சாப்பிட மாட்டீங்க? ஏன் சளி பிடிக்குமா? பழம் வேண்டாம்.
அதே வேண்டாம்.
அப்ப இது சாப்பிடுறீங்களா? இந்த உங்களுக்கு முறுக்கு முச்சது முறுக்கு முறுக்கு முச்சரியா?
ஆமையா, அதை கொண்டு கடலில் புடுக்கு வச்சிருக்காங்க. விரட்டின் ஒரு தெருத்துவார்த்தார்கள்.
ஏன் இப்படித்தான் முறுக்கு முச்சரியா?
உங்களுக்காக முறுக்கு மிக்க அவர்கள் எல்லாம் புடுக்கு வச்சிருக்காங்க.
இப்படித்தான் முறுக்கு முச்சரியா?
உங்களுக்காக முறுக்கு மிக்க அதே வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆமா. ஆரஞ்சு
ஆறு அஞ்சா என்ன அந்த எங்கே ஆரம்பிச்சிருக்குது?
ஆரஞ்சு பழம்யா?
ஆரஞ்சு போல
அது வேண்டாமா?
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆப்பிள்.
ஆ பூலா அது எங்கேயா இருக்குதா? பூலு apple
A apple apple A B P L E apple.
அப்படியா? அது வேண்டாம் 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 வேண்டாம்.
அது வேண்டாமா?
No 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 no.
சரி, வெயிலுக்கு குளிர் பண்ணி சாப்பிடுறீங்களா?
என்னது?
நொக்கா கோலா.
எங்க இருக்கு ஒக்கக்கா? எங்க இருக்குது?
ஏன் நொக்கா கோலாயா?
என்ன வந்து இருக்கிறீர்கள்?
ஏ நொக்கா கோலாயா?
ஆமா, அதுக்காக நொக்க குறைங்க.
அதான் நாங்க படிக்காதவங்க.
ஆஹா, ஒக்கக்கா வேண்டாம் வேண்டாம்.
அது வேண்டாமா? இல்ல பேண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயா,
பேண்டா கிடையாதுயா.
அச்சிய
இல்லையா? இல்லையா? பேண்டா பேண்டா. ஆ வருந்தாவா?
அது வேண்டாம் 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 வேண்டாம்.
அப்ப ஐயா என்ன தான் சாப்பிடுவீங்க?
இந்த மாதிரி
இல்லையா என்ன தான் சாப்பிடுவீங்க?
ஐயா திருநெல்வேலி அல்வா, யாராக்களத்து மைசூர் மைசூர் பாக்கு.
சொல்லுங்க. திருநெல்வேலி அல்வா, ராதாக்கடை லட்டு. ஏன் நம்ம குறவு கொடுத்து பார்க்கலாம் பிடிக்காதா? இங்க இருந்து மைசூருக்கு தான் போகணுமா?
ஐயாவுக்கு கிளப்பரமாய் போச்சு. ஐயாவை கேட்கிறார்கள்.
சரி சொல்லுங்க.
மைசூர் மைசூர் பாக்கு, மைசூர் பாக்கா
மைசூர் பாக்கு. அதான் மைசூர் பாக்கு.
என்ன எதிர்பார்த்தாலும் எனக்கு மட்டும் பார்த்து
நாங்க படிக்காதவங்க இல்ல, எழுத்துக்குள்ள வளர்த்தீங்க.
கொஞ்சம் கூட ஐயா கொஞ்சம் ஐயா கொடுக்குறீங்க வார்த்தைகள்.
மைசூர் பாக்கு, மைசூர் பாக்கு, சீரப்பி.
மைசூர் பாக்கு, ஜிலேபி. ஐயா என்ன
என்னையா? ஏய் அதைய சீரப்பி சீரப்பி, பச்சரிசி பொங்கல், நெய், பலகாரம்.
என்ன வந்துருக்கு? ஜிலேபி, பச்சரிசி பொங்கல், நெய், நெய் பகாரம், மலைக்காட்டு நேத்திர பங்கனி தெரியுமா?
என்ன பழம்?
மலைக்காட்டு நேந்திர பங்கனி ஒன்று.
நேந்திர பழமா?
ஆமா.
இப்போதைக்கு நம்மகிட்ட நேந்திர பழம் இல்ல.
சரி.
வேணும்னா ஒரு பூவம்பழம் இருக்கு, சாப்பிடுறீங்களா?
ஏ ஏ என்ன நினைச்சுக்கிறீங்க?
இல்லையா?
கொஞ்சம் கூட நீங்க என்ன கொஞ்சம் கூட ஈவா இருக்கலாம். என்ன அது
ஏ கட்டமாலயத்துக்கு ஒரு சீப்பு வாழைப்பழம் வந்துருக்கீங்க, பூவம்பழம் சீப்பு.
அப்படியா?
அதுல ஒரு பழம் சாப்பிடுங்க, முருகன் சாப்பிடுறீங்களா?
நேந்திரப்பழம் ஒன்று, ஒரு டம்ளர் பாய் சார் பாய்.
நேந்திர பால் சாப்பிடுறீங்களாக்கு?
ஆமையா.
இன்னும் ஐயா பால் குடி மரத்துல போல முப்பத்தொன்னு தொப்ப பாட்டு மாதிரி வீட்டுல படுத்திருப்பாங்க.
சரி.
கடை வளர்த்துக்கிட்டு ஒரு சாச்சு படுத்துக்கிட்டு வர சிலுவங்க பால் மேல கூக்கு கூக்குன்னு வரும். அது மட்டுமா? அந்த கசர் பட்டாத்த ஐயா எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு மரியாதை?
ஏப்புகள் ஏன் மரியாதைகள் எப்படி?
அதே அப்பா ஆகா பல பல
ஆ ஆ ஆ ஆ ஆ
இருக்காத சின்ன பழம்
ஐயா ஐயா, அந்த கலக்கப்புல.
அடிச்சுன கடவா பழம்.